அலைக்கடலென திரண்டு கபடி போட்டியை காண வந்திருக்கும் கணக்கப்பிள்ளை வலசை ஊர்வாழ் மக்களுக்கு எங்களது ஆதிமூலம் ஐயாவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஆதிமூலம் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வந்து கபடி போட்டியை தொடங்கி வைத்து மகிழ்விக்க உள்ளார். நமது கபடி வீரர்கள் இங்கு நன்கு விளையாடி சிறப்பிக்க உள்ளனர். கபடி வீரர்கள் விளையாட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கபடி போட்டி ஆரம்பமாக உள்ளது. நமது ஆதிமூலம் ஐயா அவர்கள் இங்கு வந்து கொண்டிருக்க
போட்டியை யார் தொடங்கி வச்சாலும் முடிவில் அண்ணன் வீரபாண்டி அவர்கள் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையை வழங்குவார்.
ஏல ஆரம்பிச்சிட்டியால? இங்க எங்கடா வந்த?
இங்கே வந்தையாவா? என்னப்பா பேச்சு பேசுறிய? ஏப்பா கபடி போட்டியில ஜெயிச்சு இந்த வருஷமும் ஆதிமூல ஐயாவோட கொடியை நாட்ட வேணாமா?
முதல்ல இங்க இருந்து போல, கீழே இறங்கி வாழ.
என்னப்பா போ, உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
ஏல கீழே இறங்கி வாழ,
என்ன நீ சும்மா உசுர வாங்கிட்டு?
முதல்ல வீட்டுக்கு போல.
ஏலே மாப்ள சரவணா, எப்படில இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
ஏலே சரவணா, அது யாருலே கூட பக்கத்துல ஏதோ பொண்ணு மாதிரி தெரியுதுல?
டேய் பொம்மடா.
பொம்மையா? ஏல எங்க அந்த பொம்மையை கொஞ்சம் காட்டுல பாப்போம்.
ம்
ஏய் மாப்ள, சிங்கப்பூர்ல பொம்மை கூட இம்புட்டு அழகா இருக்கு. மாப்ள, ஓ ரேஞ்சுக்கு ஒரு வெள்ளைக்காரியை உட்கார வச்சு துணி தைப்பியா? அதை விட்டுட்டு ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு துணி தைச்சுக்கிட்டு இருக்க.
டேய் பொம்மைக்கு தைச்சாதான் வெள்ளைக்காரிங்க போட்டுப்பாங்க.
மாப்ள, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சிடல, உனக்கு புண்ணியமா போயிரும்ல.
ஏன் கணக்கு புள்ள வளசில் பார்த்தா பத்தாதா உங்களுக்கு?
அட ஏன் மாப்ள, சிங்கப்பூர்ல இருக்கிற பொண்ணுகளை கூட சமாளிச்சிடலாம்.
ஆ
ஆனா நம்ம ஊருக்காரிகளை ஐயோ முடியவே முடியாது மாப்ள. எல்லாம் வாய் கொளுத்து திரியாளுக.
அண்ணன் வீரபாண்டி அவர்கள் விழாவை தொடங்கி வைக்க வந்து கொண்டிருக்கிறார். ஆதலால் அனைவரும் அவரை கரகோஷத்துடன் வரவேற்போம். இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணன் வீரபாண்டி அவர்களுடைய தலைமையில் கபடி போட்டி துவங்க உள்ளது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் அதனை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. வணக்கம்ண்ணே.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்கண்ணே.
வாங்க ஐயா. ஐயா வணக்கம்.
ஆ வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ உட்காருங்கண்ணே.
இல்லே ஆரம்பிச்சிடலாம்ல?
அண்ணே ஆரம்பிச்சிடலாம் அண்ணே, உங்களுக்காக தான் வெயிட்டிங்க.
ஆ ஆரம்பிச்சிரு ஆரம்பிச்சிரு.
ஆரம்பிச்சிருவோம். அனைவரும் பலத்த கரகோஷத்தை எழுப்புங்கள். எல்லோரும் எதிர்பார்த்த கபடி போட்டி துவங்க உள்ளது.
ஹே ஹே ஹே.
அண்ணன் வீரபாண்டி இதோ உங்கள் முன்னால் இந்த கபடி போட்டியை சிறப்பிக்க வந்துள்ளார்.
டேய் போதும் போதும், என்னடா பண்ற?
ஏய் இன்னைக்கு கபடி போட்டியில அதான் உனக்கு கால் பண்ணேன். இங்க பாரு மாச களை கட்டுதுல பாத்தியா? ம் சரி மாப்ள, பாய்டா.
பாய்.
பாய்.
நாம் எதிர்பார்த்தது போல் அண்ணன் வீரபாண்டி அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர் தலைமையில் நீங்கள் ஆவலுடனும் உற்சாகத்துடனும் எதிர்பார்த்த கபடி போட்டி துவங்க உள்ளது.
ஏலா அறிவிட்ட கூக, எங்க ஆதிமுலையா வர்றதுக்குள்ள ஆரம்பிச்சிருவேல.
வீரர்கள் ஆமல என்னடா பண்ணுவ?
சவட்டி போடுவேன் சவட்டி.
ஏல
ஏல
ஏய் அடா விடாத விடாத
சண்டை பிடிக்காதீங்களே.
பாருங்களா
விடுங்க.
விடாத நல்லா வர்றோம்.
இதுக்காக தான் பர்மிஷனே கொடுக்க முடியாதுன்னு சொன்னோம்.
அடியா.
எங்க வந்து
போறீங்களா இல்லையா?
உங்களை
ஏல அடி வாங்கி சாவாங்கல்ல.
இந்த மாதிரி நல்லா
ஏய்
முடிங்கயா
ஏல என்னம்ல பாக்க
என்ன ஏமலையா கை வச்சியா நீ?
என்னடா உனக்கு
போல
நான் யாருன்னு காட்டுறேன் பாரு.
அவ்வளவுதான் சொல்லிட்டா பாரு,
விடுல.
அட்ரா அவனை.
அவ்வளவுதான் சொல்லிட்டா.
வாழ இந்த பக்கம்.
போல போங்கள, அப்படி போங்கள இங்க இருந்து. ஏல
சார் அவன் தானே சார் வம்பிழுதான். என்ன சார் சும்மா எங்கிட்ட வரீங்க?
ஏல என்ன பேசுற?
உங்க வந்து
ஏல சொன்னா
இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க.
ஏய்
வால வந்து பாருல,
கேட்க போங்கள அங்கிட்டு.
ஏமலையா கை வைக்கிற? ஏய் உன்னை வெட்டுருவேன்டா.
பாத்ரூம்ல யாருன்னு பாத்ரூம்ல.
டேய்
எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டி விட மாத்துக்கல.
ஏல ம்
இல்ல
ஏய்
ஒழுங்கா போகல.
மூடல வாய.
அவ்வளவுதான் சும்மா.
சார், ஜனங்க எவ்வளவு நேரம் தான் நிப்பாங்க? சரி, உங்க ஆளுங்களும் எவ்வளவு நேரம் தான் நிப்பாங்க? எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல, சட்டு புட்டுன்னு ஆரம்பிச்சு விட்டுருவோம். நான் என் பயலுங்கள்ட்ட பேசிக்கிறேன், நீங்க அங்க பேசுங்க. இல்ல இங்க வாழ. என்ன ஆவுனா கைய ஓங்குத? தீரத்தை விளையாட்டுல காட்டு. அவனுங்கிட்ட போய் சரிசமமா நின்னுகிட்டு இருக்க.
அண்ணா இல்லண்ணா, அவனுக்கு தான் வெட்டி வம்பிழுக்கிறானுங்க.
ஏய் மூடல வாய.
ஆ விடு.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ஹே ஹே ஹே.
என்று இங்கு நடக்கவிருக்கும் கபடி போட்டிக்கு உங்கள்
என்னல இவ்வளவு நேரம் ஆச்சு? ஐயா
ஐயா ஐயாடா
அனைவருக்கும்
டேய் ஐயா வந்துட்டாரா?
ஐயா வந்துட்டார், ஐயா வந்துட்டாரு, ஐயா வந்துட்டாரா.
வழி விடுங்க, வழி விடுங்க.
ஏல எங்க ஐயா வந்துட்டார், பாட்டை போடுங்களா. ஐயா ஆதிமூலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் கரகோஷம் எழுப்பி வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். ம்
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வாங்க
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வாங்க ஐயா.
வாங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
வாங்க ஐயா, உட்காருங்க.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கபடி போட்டி இப்பொழுது தொடங்க உள்ளது. நமது ஆதிமூலம் ஐயா அவர்கள் கபடி போட்டியை இப்பொழுது தொடங்கி வைக்க உள்ளார். ஆதிமூலம் ஐயா அவர்களை போட்டியை தொடங்கி வைக்க அழைக்கிறேன். இப்பொழுது நமது பிரசிடென்ட் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
இல்ல நாங்க பாத்துக்கோம்ல, நீ போல.
கை தட்டல ஏல, நம்ம ஐயால நம்ம ஐயால ஏ ஏல நல்லா தட்டல.
கபடி போட்டியை காண வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ஆதிமூலம் ஐயாவையும் வீரபாண்டி ஐயாவையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது கபடி போட்டி தொடங்க இருப்பதால் மகிழ்ச்சியுடன் கண்டு களிக்குமாறு அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ஆரம்பிக்கலாமா? ஐயா ஐயா ஆரம்பிக்கலாங்களா?
ம் ம் ஆ
இப்பொழுது கபடி போட்டியை தொடங்கலாம்.
ஏல நாம தாம்ல ஜெயிக்கணும்.
ஏல ஜெயிக்கிறோம்ல.
ஏய்,
ஏய் ஏய், இங்க பாரு, யார்கிட்ட வந்து இங்க பாரு, நல்லா சொல்லிட்டேன்,
என்னடா தப்பு தப்பா இருக்கீங்க?
நீங்க தான்டா.
ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா?
நான் ஒழுங்கா விளையாட தெரியாது.
இல்ல ஏய் நீங்க தான்டா.
எங்கிட்டயே வந்து மோதுறீங்களாடா? டேய் பாத்துக்கலாடா.
நான் கல்லாட்ட
ஏல
டேய்
என்ன பண்றானுங்க அவனுங்க?
என்னடா கை நீட்டி பேசுற?
ஏய்
ஏய் டேய் அடிடா அவன.
ஏல உன்னை வெட்டாம விட
சார், அவங்கள கேளுங்க சார்,
நீங்க தான் ஏமாத்துறீங்க,
மாட்டல.
வந்ததும் அவனதான் அயோக்கிய பசங்க.
நாங்க ஏமாத்துறோமா?
ஏல
டேய்
எங்க வந்து யாருக்கிட்ட?
போடல அவன, விடாதல, அடிம்ல.
ஏய் ஏய்
ஏய்
உள்ள விட்டு பண்றாங்க. டேய் ஓடுடா,
ஒருத்தர் விடாத, எல்லாத்தையும் வெட்டி
ஒரு பையன் கூட தப்பிக்க கூடாது.
அடியில.
போடல அவன.
ஏல அவர்களை விடாதீங்களே, எல்லாத்தையும் போட்டு அடிக்கல.
அவன் அடிச்சு மண்டைய ஓடல.
அவங்கள பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கானுவோ?
ஐயா சொல்லுங்கய்யா, நீங்க சொல்லுங்கய்யா. ஐயா நீங்களாவது சொல்லுங்கய்யா. ஐயா தயவு செஞ்சு சண்டையை நிறுத்த சொல்லுங்கய்யா. ஐயா யாராவது ஒருத்தர் நிறுத்த சொல்லுங்கய்யா.
பொழந்துரும் பாத்துங்க, உயிரோட போக மாட்டேங்கிறது.
விட மாட்டேல,
ஏய் அவனை வெட்டல, அடியில அவனை.
எங்க மேலே தெரிவிக்கிறீங்களா? ஏய் எடுத்துடா, அந்த கம்பெனி எடுத்துடா, பாத்துக்கடா, போடாதீங்கடா.
அங்க பாரு.
வெட்றா, வெட்டு வெட்டுடா.
உன்னை வெட்டாம விட மாட்டேன்ல.
ஏய்.
ஏய்
ஏய் ஆ ஆ ஆ
டேய்,
ஐயோ
கஷ்டமா தான் இருக்கு, விதி அப்படி இருக்கு, என்ன பண்றது? உட்காருங்க.
தெரியுதா உனக்கு? ஏதாவது இதுல தெரியுதா? எனக்கு தெரியுது. என் மகனோட ரத்தக்கரை இதுல தெரியுது. உன் கொடிய நட்டுட்டு தான் வருவண்ணா. உன் கொடிய ஊரு ஊரா நட்டுட்டா, அத பார்க்க உயிரோட இல்லையே. ஐயா ஐயான்னு கூப்பிடுவானே, உன்னை பார்க்க ஐயா வந்திருக்காருடா, பாருடா. இந்த ஆளு எங்க வந்தாலும் தாவிக்கிட்டு ஓடுவியடா. ஐயா வந்திருக்காருடா, பாருடா. ஐயா நான் கூப்பிட்டு பார்த்துட்டேன், வர மாட்டேங்கிறா. நீங்க கூப்பிட்டு பாருங்க, வரானான்னு பாப்போம். அவன் வரமாட்டான், வரமாட்டான். ஐயா அதான் கொன்னுட்டாங்களே. யார் யா நீ? உனக்காக என் பையன் என் உசுர விடணும்.
உன் பகைக்கு ஊர்ல இருக்கவனெல்லாம் காவு கொடுப்பியா?
அங்க இருக்காரு பாருங்க.
அண்ணே, பையனோட அப்பா அங்க இருக்காருண்ணே. வாங்கண்ணே போய் பார்ப்போம். ம் ஐயா வணக்கம். ஐயா ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அண்ணே, உங்களை பார்க்க வீரபாண்டி ஐயா வந்திருக்காரு.
என் மகன் தவறிட்டான். நீங்களாம் யாரு?
இவரு தான் வீரபாண்டி ஐயா.
என்ன இது? எதுக்கு?
இல்ல வச்சுக்கோங்க.
எதுக்கே அது? உங்ககிட்ட செய்தி சொன்னாங்களோ? என் மாவனை வெட்டிட்டாங்க. குடிகார பையன், குடிச்சுதான் சாவான்னு நினைச்சேன். ஆனா கொன்னுட்டாங்க.
அடுத்து யாரோ?
ஆனா நல்ல பையன். ஆனா எல்லார்ட்டையும் ஒன்று மண்ணா இருந்த பையன். யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் ஓடி ஓடி பண்ணுவான். ஆமா, உனக்கு தெரியுமா, வீரபாண்டி ஐயானா அவர் மேல உயிரா இருப்பான். இந்த வீட்டெல்லாம் அவன் தான் கட்டினான். எங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். கல்யாணம் ஆகி பேத்தி இருக்கா, மருமவ இருக்கா, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டான். அவன் போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான். இனிமே இது எதுக்கு?
ஏய்
கொலைகாரன்னு சொல்லி என் பையனை வெட்டிட்டாங்க. எல்லாம் போச்சு.
என்ன ராமா, பணத்தை தூக்கி அடிச்சிட்டான்?
அடிக்கட்டும்யா, அடிச்சாதானே புத்தி வரும்.
வேணாயா எது வேணாயா, விடியா ஐயா, விடியா, வேணாயா.
ஐயா, நீங்க போங்க ஐயா, நாங்க பாத்துக்கிறோம். வாங்கண்ணே, வாண்ணே.
ஆ ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான்.
இந்த ஆளுக்காக இன்னும் எத்தனை பேர் சாகுறது?
என் மவனும் உன் மவனோட ஒன்னா பள்ளிக்கூடம் போனவையா. உன் மேல அடிக்கிற ரத்த வாடை தெரியக்கூடாதுன்னு உன் மவனை எங்கோ தூரத்துல கொண்டு போய் படிக்க வச்சிருக்க. இப்ப என் மவன் இங்க, என் மவன் உனக்காக அடிபட்டு சாவானா? இந்த பையன் என்ன அப்பான்னு கூப்பிட்டதை விட உன்ன ஐயான்னு கூப்பிட்டதுதாயா அதிகம். உன் பின்னாடியே ஐயா ஐயான்னு சுத்துவானையா. அவனுக்கு நீ நல்ல மரியாதை செஞ்சுட்டயா.
இன்னும் ஏங்க நிக்க? இன்னும் இந்த ஊர்ல இருக்க மத்த பயலோடையும் உன் பழிக்கு பலி கொடுக்க பாக்குறியா? போயா. உங்க வீட்லயும் என் மாமன் மாதிரி பயலும் இருந்தா நாலு பேரை அனுப்பி வைங்க. வெள்ளை துணியில சுத்தி கொண்டு வந்து போடுவான். இன்னும் ஏன் இங்க நிக்க? போவேன். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லுவையா? சொல்லுவேன். அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும். இப்ப எனக்கு இருக்க வலியை விட உனக்கும் வலிக்கும்.
ஏலே, அமைதியா இல்ல, அமைதியா இரு.
கைய விடுங்க. எனக்கு இருக்க வலியும் வேதனையும் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏமாவா என்னை விட்டு போன வேதனை எனக்கு தான் தெரியும், உனக்கு எப்படி தெரியும்?
ஐயா நீங்க வாங்கய்யா.
ஆதிமூலம், உனக்கு ஒரு பையன் இருக்கான், மறந்துடாத.
ஐயா நீங்க வாங்கய்யா, வாங்க.
யார் யாரு? உனக்காக என் பையன் ஏன் உசுர விடணும்? உன் பையக்கு ஊர்ல இருக்கவனெல்லாம் காவு கொடுப்பியா? இந்த பையன் என்ன அப்பான்னு கூப்பிட்டதை விட உன்ன ஐயான்னு கூப்பிட்டதுதாயா அதிகம். உன் பின்னாடியே ஐயா ஐயான்னு சுத்துவானையா. உங்க வீட்லயே என் மாமன் மாதிரி பையன் இருந்தா நாலு பேரை அனுப்பி வைங்க. வெள்ளை துணியில சுத்தி கொண்டு வந்து போடுவான். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லுவையா? சொல்லுவேன். அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரும்.
எத்தனை உயிர் பலி! இந்த பயலுக நமக்காக அடிச்சுக்கிட்டு உயிரை விடுறாங்களே. இந்த பழிப்பாவம் எல்லாம் என்ன இல்ல சேரும். இந்த முதல் மரியாதை, கௌரவம் இதெல்லாம் வேண்டாம். இனிமே என் பேரை சொல்லி ஒரு உசுறு கூட போகக்கூடாது. இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்.
குடிகார பையன் குடிச்சுதான் சாவான்னு நினைச்சேன், ஆனா கொன்னுட்டாக. அடுத்து யாரோ? இனிமே இது எதுக்கு? ஆ?